வணக்கம், big topic with Karthick MaayaKumar. Sports சார்ந்த நிறைய அப்டேட்ஸை பத்தி தான் முழுக்க முழுக்க அந்த ஷோல பேச போற நிகழ்ச்சிக்குள்ள போலாம். நடப்பு விஜய் ஹசாரே கிரிக்கெட் தொடர் நம்ம தமிழக அணிக்கு செம பெரிய வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுக்கும்னு நம்பிக்கிட்டு இருந்தோம். ஏன்னா அது காரணம் நம்ம ஒரு பிளேயர் jegadeesan அஞ்சு செஞ்சுரி அடி அடின்னு அடிச்சாப்புல, மேட்சிங் மாதிரி செஞ்சுரின்னு சொல்லிட்டு அதில் கடைசியா டபுள் செஞ்சுரியில அடிச்சு உலக சாதனை வரைக்கும் கொண்டு போயிருந்தாப்புல. அதுவும் இல்லாமல் தமிழக அணி ஒட்டுமொத்த டீம் ஸ்கோர் சார்ந்த ஒரு பெரிய சாதனை படைச்சிருந்துச்சு. லிஸ்டே போட்டிகள் சார்ந்து தமிழக அணி இப்படி பெர்ஃபார்ம் பண்ணுமான்னு எல்லாருமே திரும்பி பார்க்க வச்சுது. அப்பேற்பட்ட ஒரு டோர்னமெண்ட்டாக நம்மளுக்கு அமைஞ்சது தான் இந்த vijay hazare trophy தொடர். ஆக்சுவலாக இதில் தமிழக அணிக்கு மிகப்பெரிய ஏமாற்றம், தமிழர்களுக்கும் குறிப்பாக பெரிய ஏமாற்றம். என்னாச்சுன்னா காலிறுதி போட்டி நடந்துச்சு. இதில் நம்ம தமிழ்நாடு அணியும் சௌராஷ்டிரா அணி கூட மோதிச்சு. இதில் சௌராஷ்டிரா அணி டாஸ் வின் பண்ணாங்க, அவங்க தான் முதல்ல பேட் பண்ணாங்க. எட்டு விக்கெட்டுகளை இழந்து இருநூற்று தொண்ணூற்று மூன்று ரன்களை குவிச்சாங்க. ஸோ இருநூற்று தொண்ணூற்று நான்கு ரன்கள் எடுத்தால் வெற்றின்னு சொல்லிட்டு தான் தமிழக அணி களமிறங்குச்சு. நம்ம தமிழ்நாடு அணியோட முந்தைய பர்ஃபார்மன்ஸ்ல இந்த டோர்னமெண்ட்ல பார்த்தோம் பார்த்தீங்களா, நமக்கு எப்படி இருந்திருக்கும்? ஏன்பா முந்நூறு கூட வரல, ரொம்ப ஈஸியான டார்கெட்டாக இருக்கு அப்படிதான் நினைச்சிருப்போம். ஆனால் அங்கே நடந்ததே வேறங்க. நாற்பத்தி எட்டு ஓவர்கள்லேயே நம்ம தமிழ்நாடு அணி எல்லா விக்கெட்டுகளையும் பறி கொடுத்துச்சு. இருநூற்று நாற்பத்தி ஒன்பது ரன்களை மட்டும்தான் குவிச்சுது. ஸோ நாற்பத்தி நான்கு ரன்கள் வித்தியாசத்துல சௌராஷ்டிரா அணி ஜெயிச்சிடுச்சு. ஸோ இவங்க அடுத்த லெவலுக்கு போயிட்டாங்க, அடுத்த சுற்றுக்கு. நாம முடிஞ்சு போயிடுச்சு. தமிழக அணியில ரொம்ப போராடின ஒரு பிளேயர் பார்த்தீங்கன்னா சாய் கிஷோருங்க. எழுபத்தி நான்கு ரன்கள் குவிச்சாப்புல. பாபா இந்திரஜித்தை பொறுத்த வரைக்கும் ஐம்பத்து மூன்று ரன்களை குவிச்சாரு. ரொம்ப பெரிய அளவுக்கு நம்ம எதிர்பார்த்தோம் பார்த்தீங்களா jegadeesan எட்டு ரன்களை மட்டும்தான் குவிக்க முடிஞ்சது. ஆனா இவரோட பர்ஃபார்மன்ஸ் அப்படி இருந்துச்சு டோர்னமெண்ட்ல. ஆனா முக்கியமான இந்த போட்டியில கொஞ்சம் லேக்ன்றது அப்படி எட்டு ரன்கள் வரைக்குமே முடிஞ்சு ஒட்டுமொத்தமா ஒரு அமிச்சிட்டாங்க பார்த்தீங்களா. இதை பார்க்குறப்ப தான் நம்மளுக்கே கொஞ்சம் கஷ்டமா இருந்துச்சு. ஒரு பக்கம் ருதுராஜ் கெய்க்வாட் அடி அடின்னு அடிச்சு அவரோட மராட்டியம் டீம் இதுதான் எங்க டீம்னு காமிச்சாப்ல. இவர் வரிசையில தமிழக அணியோட அடையாளமா திகழ்ந்ததும் jegadeesan தான். ஸோ இவருக்காகவாச்சும் இந்த டோர்னமெண்ட்ல தமிழ்நாடு அணி ஜெயிச்சிருந்தா ரொம்ப நல்லா இருந்திருக்கும். பட் மிஸ் ஆயிடுச்சு. என்ன பண்றது, ஆட்டத்துல எல்லாம் சகஜம் தானே. அடுத்து ஒரு முக்கியமான அப்டேட்டுங்க. ஒரு தமிழ் பேசுற நபர் தேர்வு குழுக்கு தலைமையா வந்தா எப்படி இருக்கும்? அதான் ஆல்ரெடி வந்தார் இப்போ ஸ்ரீகாந்த் அப்படின்னு கேட்டீங்கன்னா அவருக்கு அடுத்து ஒருத்தர் வந்தா எப்படி இருக்கும்? அந்த வாய்ப்பு இப்போ ஒருத்தர் கிடைக்கலாம்னு பேசப்பட்டுட்டு இருக்கு. என்ன விஷயம் உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். முன்னாடி பிளாஷ்பேக்லாம் சேத்தன் சர்மா தலைமையில நம்ம இந்திய கிரிக்கெட் அணியோட தேர்வு குழு ஒன்று இருந்துச்சு. இந்த குழுவிலையும் நிறைய நல்ல நல்ல ஆட்கள்லாம் இருந்தாங்க, இல்லைன்னு சொல்லலை, நல்ல டேலண்டான ஆட்கள். ஆனால் சமீபத்தில் நடந்து முடிஞ்சது T twenty cricket world cup. இதுல india செமிஃபைனல் மேட்ச்ல இங்கிலாந்து கிட்ட மரணடி வாங்குச்சு. ஒரு விக்கெட்டை கூட இந்திய பவுலர்களால் வீழ்த்த முடியலன்னு ஒரு பெரிய களங்கம் இந்திய அணிக்கு ஏற்பட்டுச்சு. ஏன்னா அந்த டீமை பொறுத்த வரைக்கும் பட்லரு ஹேல்ஸ் ரெண்டே பேர் நின்று ஆட்டத்தை முடிச்சுட்டு போயிட்டே இருந்துட்டாங்க. அதுவும் சாம்பியனா வேற அவங்க தான் ஆனாங்க வேற, இறுதிப் போட்டியில பாகிஸ்தானை பீட் பண்ணி இந்த அளவுக்கு இந்திய அடி பெரிய அடி வாங்குச்சு பார்த்தீங்களா. இதனாலேயே இந்த தேர்வு குழுவை ஒட்டுமொத்தமா கலைச்சிட்டாங்க BCCI. எப்பா ராசாங்களா நீங்க யாருமே வேணாம், நாம புதுசாவே ஆட்கள் எடுத்துக்கலான்னு அந்த குழுவையே கலைச்சிட்டாங்க. தலைவர் உட்பட அந்த குழுவையே கலைச்சிட்டாங்க. இந்த தேர்வு குழுவோட தலைவர் அப்புறம் இந்த தேர்வு குழுல இருக்கிறவங்க இப்படி ஒட்டு மொத்தமா ஐந்து பதவிகள் இருக்குங்க. இந்த ஐந்து பதவிகளுக்கான விண்ணப்பங்கள் இப்போ வரைக்கும் வரவேற்கப்பட்டுக்கிட்டு இருக்கு. இதுல நம்ம ஹேமங் பதானி அவர்கள் இருக்காங்களே, இவர் விண்ணப்பிச்சிருக்கிறதா ஒரு தகவல் இப்ப வெளியாயிருக்கு. ஆக்சுவலா புதிய தேர்வு குழுவோட தலைவர் பதவிக்கு தான் இவர் விண்ணப்பிச்சிருக்கிறதா சொல்லப்படுது. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா நயன் மோங்கியா, மணிந்தர், ஷிவ், அஜய் ரத்ரா இத்தனை பேர் விண்ணப்பிச்சிருக்காங்க. ஸோ யாரு புதிய தேர்வு குழுவோட லீடா செயல்பட போறோம்னு பெரிய எதிர்பார்ப்பு இருந்திருக்கு. ஏன்னா இந்த தேர்வு குழு இருக்குல்ல, இவங்க தான் எந்தெந்த பிளேயருக்கு வாய்ப்பு கொடுக்கலாம், யாருக்கு வாய்ப்பு மறுக்கலான்னு முடிவெடுக்கிற முக்கியமான இடத்துல இருக்கவங்க. அப்பேற்பட்ட இந்த டீம் ஸ்ட்ராங்கா இருந்தா மட்டும்தான் இந்திய அணி தொடர்ந்து வெற்றி பெறுவதும் சிக்கலாத விஷயமா இருக்கும். நம்ம இந்திய கிரிக்கெட் அணியில ஒரு எமர்ஜிங் பவுலரா பயங்கரமா இப்ப பெர்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு இருக்காரு அர்ஷ்தீப் சிங். ஆக்சுவலா டி டுவெண்ட்டி வேர்ல்ட் கப்ல இவரை நிறைய பேரும் அண்டர் ரேட் தான் பண்ணிட்டு இருந்தாங்க அந்த டோர்னமெண்ட் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி. ஆனா மேட்சுக்கு மேட்ச் ரெண்டு விக்கெட்டுன்னு பயங்கர மேஜிக் பண்ணாரு. ஆனா இவராலையும் செமிஃபைனல்ல ஒரு விக்கெட் கூட எடுக்க முடியல இங்கிலாந்து அணிக்கு எதிராக. சரி விடுங்க. அர்ஷ்தீப் சிங் இப்போ ஒரு முக்கியமான விஷயத்த சொல்லியிருக்காருங்க. ஆக்சுவலா மற்ற பவுலர்ஸை இகழ்ந்து பேசுறவங்களுக்கு மத்தியில உம்ரான் மாலிக் அப்படின்ற புது ஒரு பவுலரை பயங்கரமா தூக்கியே பேசியிருக்காரு இவர். என்ன சொல்றாரு, உம்ரான் பவுலிங்கால எனக்கு நிறைய பெனிஃபிட்ஸ் கிடைக்குதுன்னு சொல்றாரு. ஒவ்வொரு மேட்ச்லயும் பொதுவா பேட்டர்ஸ் பாத்தீங்கன்னா ஸ்பீட் மார்க் பண்ணுவாங்க. அதாவது இந்த பவுலரோட மேக்ஸிமம் ஸ்பீட் ரேஞ்ச் பாத்தீங்கன்னா இவ்வளவுதான், ஸோ இவருக்கு நாம இந்த பொசிஷன்ல இருந்து ஆடினா கரெக்டா இருக்கும். இது போல பவுலர்ஸோட பவுலிங் ஸ்பீடை பேஸ் பண்ணி அவங்க மார்க் பண்ணி ஆடுவாங்க. அப்படி ஆடுற பேட்டர்ஸை குழப்புற ஒரு வல்லமை உம்ரான் கிட்ட இருந்து பால் என் கிட்ட வரும்போது இருக்குன்றாரு. உம்ரானோட பவுலிங் ஸ்பீடு எடுத்துக்கிட்டா நூற்று ஐம்பத்தைந்து கேஎம்பிஹெச், அதாவது மணிக்கு நூற்று ஐம்பத்தஞ்சு கிலோமீட்டர் வேகத்துல போடுறாப்ல. இன்னொரு பக்கம் அர்ஷ்தீப் சிங்கை பொறுத்த வரைக்கும் நூற்று முப்பத்தஞ்சு கிலோமீட்டர் வேகம் மணிக்கு. இதனால உம்ரான் ஒரு ஓவரை போட்டு முடிச்ச பிற்பாடு அடுத்தது பால் இவர் கைக்கு வர்றப்ப உம்ரானோட ஸ்பீடுக்கு ஏத்த மாதிரி இந்த அட்ஜஸ்ட் பண்ணிருப்பாங்களா மார்க்கை, இதை அந்த பேட்டர் அடுத்த ஓவர்ல என் பவுலருக்கு ஏற்ற மாதிரி மாத்துறது கஷ்டமா இருக்கும். ஸோ அவர் புரிஞ்சு ஆடுறதுக்குள்ளேயே விக்கெட் வீழ்த்த நிறைய வாய்ப்பு இருக்கு. ஸோ உம்ரானோட பவுலிங் எனக்கு இவ்வளோ பெனிஃபிட்டா இருக்குன்னு ஓப்பனா காம்ப்ளிமெண்ட் கொடுத்துருக்காப்ல நம்ம அர்ஷ்தீப் சிங். அடுத்ததா ஒரு விளாசலை பத்தி தான் பார்க்க போறோம். நம்ம ரிஷப் பண்ட் இருக்கார் பார்த்தீங்களா, இவரை இவ்வளோ காலமா யாரு பயங்கரமா சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருந்தாரோ அவரே இப்ப வச்சு செய்யவும் ஆரம்பிச்சிருக்காரு. ஆக்சுவலா பண்டோட நல்லது சார்ந்துதான் அவர் வச்சு செய்ய ஆரம்பிச்சிருக்காரு. இந்திய கிரிக்கெட் அணியோட முன்னாள் வீரரும் தேர்வு குழுவோட முன்னாள் தலைவருமான நம்ம ஸ்ரீகாந்த் அவர்கள் என்ன சொல்றாரு, கிடைக்கிற வாய்ப்பு எல்லாத்தையுமே ரிஷப் பண்ட் வீணடிச்சுக்கிட்டே இருக்காப்ல, இவர் தொடர்ந்து சொதப்பிக்கிட்டே இருக்காரு அப்படின்னு பல பேரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. இந்த பேச்சை உண்மையாக்குற மாதிரியே எரியிற நெருப்புல எண்ணெய் ஊத்துற மாதிரி ஒரு செயல்பட்டுக்கிட்டு இருக்காரு. ஏன்னா பர்ஃபார்மன்ஸ் சரியா இல்லை, அதை தான் சொல்றாரு. தனக்குத்தானே நெருக்கடி கொடுத்துக்கிட்டு இருக்காரு. வேர்ல்ட் கப் வேற அடுத்த வருஷம் நடக்க போகுது, இவ்வளோ கிட்ட நெருங்கிட்டு இருக்கு. இந்த நேரத்துல ரிஷப் பண்ட்டுக்கு தொடர்ந்து போட்டிகள்ல வாய்ப்பு கொடுக்கறதுக்கு பதிலா அவருக்கு ஓய்வு கொடுங்கப்பா, முதல்ல ஓய்வு எடுக்க சொல்லி ஓரமா உட்கார வைங்கப்பா, அப்பதான்ப்பா கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆயிட்டு முழுமையான பெர்ஃபார்மன்ஸை வெளிக்காட்ட ஒரு வாய்ப்பு கிடைக்கும் அப்படின்றாரு.
மேட்ச்ல களமிறக்கி விட்டா பெர்ஃபார்மன்ஸை ஷைன் பண்றதுக்கு எதனா பண்ணலாம், அந்த அனுபவம் கிடைக்கும். ஆனா ஓய்வு கொடுத்தா அனுபவம் அந்த அளவுக்கு கிடைக்குமா என்ன? எனக்கு இந்த இடத்துல கொஞ்சம் முரண் ஏற்படுது, அவ்வளவுதான். ஆனா இவரை பொறுத்த வரைக்கும் இந்திய கிரிக்கெட்டினோட முன்னாள் ஜாம்பவான். ஸோ தலைவன் சொல்றதுல கண்டிப்பா ஏதோ ஒரு cricket ஃபேக்ட் இருக்கதாங்க செய்யும். பார்க்கலாம் இவரோட இந்த ஐடியாவை BCCI காது கொடுத்து கேட்குதா இல்லையான்னு சொல்லிட்டு. ரைட்டு, அடுத்து ஒரு நல்ல செய்திங்க. அதாவது சவுத் ஆப்பிரிக்காவுக்கு அடுத்தபடியா உலகம் முழுக்கவே ஒரு cricket அணி சார்ந்து ரசிகர்கள் எண்ணிக்கை அதிகமாயிட்டே வந்துட்டு இருக்கு அப்படின்னா ஆப்கன். ஏன்னா அந்த நாடு அவ்வளோ பிரச்சனைகளை சந்திச்ச நாடு. அமெரிக்க ராணுவ வீரர்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஆப்கான்ல இருந்து வெளியேறின விஷயம், அதுக்கப்புறம் தாலிபான் ஃபுல்லாக அங்கே ஆட்சி அமைச்ச விஷயம், அரசியல் ஸ்திரத்தன்மையற்ற நிலைமை, பல நாடுகள் ஆப்கானுக்கு ஆதரவு வழங்க மாட்டேன்னு சொன்னாங்க. நிறைய பொருட்கள் தட்டுப்பாடு, ஏன்னா தாலிபான்ஸ் அங்கே ஆட்சி பண்றேன்னு ஒரே காரணத்தினால அவங்க புறக்கணிக்கப்பட்டாங்க. இப்படி ஆயிரத்தெட்டு விஷயங்கள் இருந்துச்சு. இது எல்லாம் தாண்டி அந்த நாட்டோட அணி சர்வதேச கிரிக்கெட்ல ஜொலிக்குதுன்னா எவ்வளவு பெரிய விஷயங்க. ஆப்கானை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு ப்ராக்டிஸ் பண்ண கூட சரியான மைதானம் கிடையாது. அப்படி கஷ்டப்பட்ட அணி அது. அதுக்கப்புறம் அரங்கம் அமைக்கிறது அதை விட பெரிய தலைவலி பிடிச்ச வேலையா மாறிச்சு. அவ்வளவு கஷ்டப்பட்ட அணி இப்போ ஒரு விஷயத்தை சாதிச்சிருக்கு. அடுத்த வருஷம் நம்ம இந்தியாவில் இந்த ஐம்பது ஓவர் வேர்ல்ட் கப் நடக்க போது பார்த்தீங்களா, அதுக்கு ஆப்கான் குவாலிஃபை ஆகியிருக்கு. பெரிய பிரேக் த்ரூவான விஷயமா பார்க்கப்படுது. ஆக்சுவலாக இப்போ நீங்க பார்த்துக்கிட்டு இருக்க பட்டியல் இருக்கு பார்த்தீங்களா, இதுல இந்த ஏழு அணிகள் குவாலிஃபை ஆயிடுச்சு ஆல்ரெடி. அதுல ஏழாவது அணி ஆயிருக்கிறது தான் ஆப்கான். இதுல மொதல் இடத்துல நம்ம ஹோஸ்ட் பண்ற நாடு india இருக்கு. நூத்தி முப்பத்தி நாலு பாயிண்ட்ஸோடு டாப்ல நம்ம தான் நின்றுகிட்டு இருக்கோம். இதை தாண்டி அப்படியே வந்தீங்கன்னா England, New Zealand, Australia, Bangladesh, Pakistan and ultimate Afghan. இதுக்கு அப்புறம் தான் West Indies, Ireland, Sri Lanka, South Africa, Zimbabwe, Netherlands. South Africa நிலைமையை பார்த்தீங்களா, என்னத்த சொல்ல. ஓகே, ஒரு ஒரு அணியா மேலே வரப்போது இல்லைன்னு சொல்லலை. ஆனால் ஆப்கான் இந்த வாட்டி வேர்ல்ட் கப்ல வருமா வராதான்னு பெரிய டவுட் இருந்துச்சு. ஆனால் அந்த டவுட்டுக்கு இப்போ முற்றுப்புள்ளி வைக்கப்பட்டிருக்குங்க. இதுக்கு என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, ஆப்கான் அணி ஸ்ரீலங்கா போயிட்டு அங்கே அந்த ஓடிஐ சீரீஸ்ல விளையாடிக்கிட்டு இருக்காங்க. இந்த சீரீஸ்ல மொதல் ஓடிஐ மேட்ச்ல ஆப்கான் ஜெயிச்சிருக்கு. என்ன பர்ஃபார்மன்ஸ்ன்றீங்க, ஏதோ ஃப்ளூக்ல அடிச்சதெல்லாம் கிடையாதுங்க, அவ்வளோ சூப்பராக விளையாடினாங்க. இந்த மொதல் மேட்ச் ஜெயிச்சாங்களா, ரெண்டாவது மேட்ச் பார்த்தீங்கன்னா மழையால கைவிடப்பட்டுச்சு. ஸோ இதையெல்லாம் சேர்த்து ஆப்கானுக்கு பாயிண்ட்ஸ் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கிடைச்சது, அஞ்சு பாயிண்ட் வரைக்கும். இதனால தான் ஒட்டு மொத்தமாக அக்குமுலேட்டட் பாயிண்ட்ஸாக நூற்றி பதினஞ்சு கிடைச்சு அவங்க இப்போ ஏழாவது இடத்துக்கு வந்திருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வேர்ல்டு கப்புக்கு குவாலிஃபை ஆயிருக்காங்க. என்னப்பா cricket சார்ந்த நிறைய அப்டேட்ஸாக சொல்லிட்டு வந்து சடனாக இது போல காட்டுற அரசியல் சார்ந்த விஷயங்கள் புரியல அப்படின்னு கேட்டீங்கன்னா புரியும்னு நம்புறேன். ஆக்சுவலாக சிஎஸ்கேக்கும் ஜடேஜாவுக்கும் பிரச்சனைன்னு சொல்லிட்டு கடந்த ஐபிஎல் சீசன் சார்ந்து எவ்வளோ கலைபரங்கள் போயிட்டு இருந்துச்சு. அதில் பல பேரும் சொன்ன ஒரு முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா, ஏதோ அரசியல் ரீதியான கருத்துக்களால் ஒரு பிரச்சனை ஏற்பட்டிருக்கலாம் அப்படின்னு, அரசியல் மனமாற்றம் கூட அங்கே இருக்கலான்னு அரசியலை விளையாட்டு கூட சார்ந்து பல பேர் பேசினாங்க. இப்போ நடக்கிறதெல்லாம் பார்த்தா இருக்குமோ அப்படின்னு பல பேர் யோசிக்க ஆரம்பிச்சுட்டு இருக்காங்க. அதே இதை நான் முடிச்சு போட விரும்பல, ஜஸ்ட் இருந்த விஷயம் மக்கள்கிட்ட கொண்டு வர அவ்வளவுதான். இவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா ரிவாபா, நம்ம jadeja இருக்கார்ல jaddu, இவரோட மனைவி. இவங்க தான் பாஜக வேட்பாளராக இப்போ கிளம்புறாங்கிறாங்க. ஏன்னா குஜராத்தில் சட்டப்பேரவை தேர்தல் நடக்க போகுது. இதுக்காக ஜாம்நகர் தொகுதி இருக்குல்ல, ரொம்ப முக்கியமான தொகுதிங்க இது. அந்த தொகுதியில பாஜக வேட்பாளராக கிளம்புறவங்க தான் ரிவாபா அவர்கள்.
இவங்களுக்கு அவங்களோட ஹஸ்பண்ட் முழுமையான ஆதரவு jadeja அவர்கள். இப்ப கூட ஒரு போட்டோ பயங்கர வைரலா போயிட்டு இருக்கு பாருங்க, பிரதமர் மோடி அவர்களும் jadeja அவர்களும் சந்திச்சு பேசுற மாதிரிலாம். ஸோ இவர் பயங்கரமா ஆதரவு மனைவிக்கு. ஆனா அதே குடும்பத்தில் இருக்க முக்கியமான ஒரு நபர், அதாவது jadeja அவர்களோட அப்பாவும் இந்த ரிவாபா இருக்காங்களே இவங்களோட மாமனாருமான அனிருத் சிங், இவர் என்ன பண்றாப்புல, காங்கிரஸ் கட்சி வேட்பாளர் இந்த தொகுதியில போட்டிடுறாருல, அவருக்கு சப்போர்ட்டா இந்த பிரச்சார வீடியோ இருக்கும் பாருங்க, அதை வெளியிட்டிருக்காரு. சொந்த குடும்பத்துக்கு எதிராக ஒரு ஸ்டாண்ட் எடுத்து காங்கிரஸுக்காக மாமனாரும் பாஜகவுக்காக மகனும் மருமகளும்னு இப்படி உழைக்க ஆரம்பிச்சிட்டு இருக்காங்க. இப்பதான் சூடு பிடிக்க ஆரம்பிச்சிருக்கு இந்த பிரச்சார களம். பார்க்கலாம் இது எது வரைக்கும் கொண்டு போய் விட போகுதுன்னு சொல்லிட்டு. ஓகே, அடுத்த ஒரு முக்கியமான விஷயங்க. ஆக்சுவலா பெரிய மனசுன்னு சொல்லுவாங்கல்ல, இதுதான் உண்மையிலேயே பெரிய மனசு. ஆனா இதையும் ஒரு சிலர் தப்பா தான் பார்ப்பாங்க. அவருக்கு என்னப்பா காசு எதுவும் கொடுத்துட்டு போயிடுறேன் நம்மகிட்ட அப்படியான்ட்டு. அப்படி பார்க்காதீங்க. என்னதான் கோடி கோடியா காசு இருந்தாலும் கொடுக்கறதுக்கு மனசு இருந்தால் மட்டும் தான் கொடுக்க முடியும். அப்பேற்பட்ட வேலையை ஒரு மனுஷன் பார்த்துருக்காருங்க நம்ம ஸ்டோக்ஸ். என்ன இருக்கு, பதினேழு வருஷங்களுக்கு பிற்பாடு இங்கிலாந்து அணி முத முறையா பாகிஸ்தான்ல டெஸ்ட் தொடர விளையாடுது. அங்க போயிட்டு விளையாடுது, ஓகேவா. ரெண்டாயிரத்தி அஞ்சாவது வருஷம் தான் கடைசியா விளையாடி இருந்துச்சு பாகிஸ்தானுக்கு போயிட்டு. அதுக்கப்புறம் பதினேழு வருஷங்களுக்கு பிற்பாடு இப்பதான் போயிருக்கு இங்கிலாந்து அணி. கடந்த இருபத்தி ஏழாம் தேதி தான் அவங்க இஸ்லாமாபாத்தை சென்றடைஞ்சாங்க. ஆக்சுவலா மூன்று டெஸ்ட் போட்டிகள் கொண்ட தொடர்ல இந்த ரெண்டு அணிகளும் களமிறங்குது. அதுல முதல் டெஸ்ட் பார்த்தீங்கன்னா டிசம்பர் ஒன்னாம் தேதி ஆரம்பிக்குது, ரெண்டாவது டெஸ்ட் ஒன்பதாம் தேதியும், கடைசி டெஸ்ட் பதினேழாம் தேதி ஆரம்பிக்குது. இந்த தொடரை முன்னிட்டு நம்ம பென் ஸ்டோக்ஸ் அவர்கள் சமூக வலைதள பக்கத்துல ஒரு பதிவிட்டிருக்காரு. அது என்ன சொல்லியிருக்காரு, இந்த டெஸ்ட் தொடர்ல இவருக்கு கிடைக்கிற சம்பளம் இருக்கு பாத்தீங்களா, அந்த சம்பளம் எல்லாத்தையுமே பாகிஸ்தான்ல சமீபத்துல வெள்ளத்துல பாதிக்கப்பட்ட மக்கள் இருக்காங்களே அவங்களுக்கு டொனேட் பண்றேன்னு சொல்லியிருக்காருங்க. இந்த மூன்று மேட்சஸ் சார்ந்தும் எனக்கு ஒரு பைசா வேணாம், மொத்தமா அந்த மக்களுக்கே கொடுங்கன்னு சொல்லியிருக்காரு. எவ்வளவு பெரிய மனசு பாருங்க. அந்த நாட்டை சேர்ந்த வீரர்களை சார்ந்த அறிவிப்பு வெளியிடல, ஆனா இங்கிலாந்து அணியை சேர்ந்த கேப்டன் இவர் வெளியிட்டிருக்காரு. இந்த கண்டென்ட்டோட இறுதி தருவாயில நீங்க பார்க்க போறது ஒரு ஃபுட்பால் அப்டேட் தான். ஆனா முக்கியமான ஒரு அப்டேட்டுங்க. இந்த கொலை மிரட்டல் விடுக்கிறத கேள்விப்பட்டிருப்பீங்களா? மெஸ்ஸிக்கு விடுத்ததை இதுக்கு முன்னாடி கேள்விப்பட்டிருக்கீங்களா? இப்ப நடந்திருக்கு, பகிரங்கமா நடந்திருக்கு. அதுவும் கொலை மிரட்டல் விடுத்த நபரும் சாதாரண நபர் கிடையாதுங்க. பாக்ஸிங்ல டாப்பே தலைவன் தான். அப்பேற்பட்ட நபரை கொலை மிரட்டல் விடுத்திருக்காப்புல. என்ன இருக்குன்னா, சமீபத்துல அர்ஜென்டினா அணி மெக்சிகோ அணியை வீழ்த்தினாங்க. இந்த fifa world cup நடந்துட்டு இருக்கிற இந்த டோர்னமெண்ட்ல ரெண்டுக்கு பூஜ்ஜியம் அப்படின்ற கோல் கணக்குல வீழ்த்தி இருந்தாங்க. இந்த வெற்றி கொடுத்த சந்தோஷத்தின் காரணமா இந்த அர்ஜென்டினா அணி வீரர்கள் எல்லாருமே ட்ரெஸ்ஸிங் ரூம்ல செலிப்ரேஷன்ல ஈடுபட்டாங்க. குறிப்பா சட்டை மேல இல்லாம உட்காந்துருக்காரு பாருங்க, வேற யாரும் இல்ல, லயனல் messi அவர்கள் தான். ஏன்னா அந்த மனுஷன் ஃபர்ஸ்ட் மேட்ச்ல தோத்ததும் செம அப்செட் ஆனாரு. கண்ணெல்லாம் கிட்டத்தட்ட கலங்கிருச்சு. சவுதி கிட்ட தோப்போம் நினைச்சு கூட பார்த்துருக்க மாட்டாங்க, தோத்தாங்க. அப்பேற்பட்ட அர்ஜென்டினாவுக்கு இப்பேற்பட்ட வெற்றி புத்துயிரை கொடுத்துச்சு, நாம இன்னும் இந்த டோர்னமெண்ட்ல இருக்க வெளியே போலன்னு சொல்லிட்டு. இந்த சந்தோஷத்தினால ஃபுல்லா உள்ள பாட்டு பாடி எல்லாருமே பயங்கரமா என்ஜாய் பண்ணாங்க. அவ்வளவு ஹாப்பினஸா இருந்துச்சு. இங்க நடந்த இந்த சந்தோஷமான தருணங்கள் இருக்குல்ல, இது அங்க இருந்தவங்க செல்போன்ல வீடியோவா அப்படியே பதிவு பண்ணிருக்காங்க. அந்த வீடியோ இப்ப வெளியாச்சு. வெளியான பிறகு நம்ம messi சார்ந்த கொலை மிரட்டலும் கூட வந்துருச்சு. என்னன்னா, மெஸ்ஸியோட கால் இருக்குல்லங்க, அந்த காலு கீழே பார்த்தீங்கன்னா ஒரு ஜெஸ்ஸி உங்களுக்கு தெரியும். இந்த ஜெஸ்ஸியை messi காலில் போட்டு மிதிக்கிறாரு, இதை வச்சுதான் ஃப்ளோரை க்ளீன் பண்றாரு அப்படின்ட்டு பெரிய குற்றச்சாட்டு. இந்த குற்றச்சாட்டுக்கு ஆதாரமா அந்த வீடியோவே காமிச்சிட்டாங்க. ஏன்பா ஏதோ ஜெஸ்ஸி அதுக்காக இப்படி தான் பேசுவாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, அது ஆக்சுவலா மெக்சிகோ அணி இருக்குல்ல, அந்த வீரர்களோட ஜெஸ்ஸி, அந்த ஜெஸ்ஸியை கீழே போட்டுதான் இவர் இப்படி பண்ணிக்கிட்டு இருக்காரு. என்னதான் இருந்தாலும் ஒரு நாட்டு மக்களை மதிக்க வேணாமா, ஸ்போர்ட்ஸ்மேன்ஷிப் அப்படின்னா மெஸ்ஸிக்கு தெரியாதான்னு பல பேரும் ட்விட்டர்ல தங்களோட ஆதங்கத்தை பதிவு பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படி வந்த ஒருத்தர் தான் மெக்சிகோவோட உலக புகழ்பெற்ற வேர்ல்ட் பாக்ஸிங் சாம்பியனா பலமுறை இருந்தவருங்க கேன்லோ ஆல்வரஸ். இவர் என்ன சொல்றாரு, நான் அர்ஜென்டினா பயங்கரமா மதிக்கிறேன், இதே மாதிரி அங்க இருக்கிறவங்களும் எங்களை மதிக்கணும். messi மாதிரி உலகத்தரம் வாய்ந்த ஒரு வீரர் இது போல இழிவான செயலை ஈடுபடலாமா? நீ முதல்ல கடவுளை வேண்டிக்கப்பா. யாரு இவர் சொல்றாப்புல மெஸ்ஸியை சார்ந்து, நீ முதல்ல கடவுளை வேண்டிக்கப்பா, என் கண்ணில் மட்டும் சிக்கிடாத, நீ மட்டும் சிக்கின அப்படின்னா காரை ஏத்தியே உன்னை கொன்னுடுவேன்னு அவர் சொல்லியிருக்காரு. எவ்வளோ பெரிய விஷயமா போயிருக்கு பார்த்தீங்கன்னா, ஒரு வீடியோ எவ்வளோ பெரிய விஷயமா மாறி இருக்கு. இது எங்க போய் முடியுதுன்னு பார்க்கலாம். அடுத்த நிகழ்ச்சியில சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.